Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல சாச்சனா தேவியோட அட்டூழியம் ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லாங்க. உண்மையாவே பல இடங்கள்ல சாச்சனா பண்ற பல வேலைகள் வந்து நம்மளை இரிட்டேட் பண்ணுது. அதே நேரத்துல வயசுக்கு மீறி சாச்சனா அதிகப்படியா ரொம்பவே பேசுறாங்க, யாருக்குமே மரியாதை கொடுக்கறதே இல்லை. இன்னைக்கு கூட லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா போட்டியாளர்கள் எல்லாருமே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் மைக் அனௌன்ஸ்மெண்ட் வருது. சாச்சனா உங்களோட மைக்கை சரியா மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வருது. உடனே கேப்டனா இருக்கிற தீபக் வந்து அட்வைஸ் பண்றாரு, ஏமா இப்படி பண்ண அப்படின்னு கேட்கும்போது மைக்கெல்லாம் நான் சரியா தான் மாட்டிருக்கேன், என்னோட முடி விழுந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே தீபக்கை பொறுத்தளவுல சாச்சனா பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற முத்துக்குமரனுக்கு நீங்க தான் பனிஷ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனும் பனிஷ்மெண்ட் பண்றதுக்கு எழுந்து வர்றாரு. அந்த நேரத்துல சாச்சனாவை பொறுத்தளவுல சிரிக்கிறாங்க. இந்த இடத்துல தீபக் ஒண்ணுதாங்க சொல்றாரு, ஏமா உனக்காக தானே ஒருத்தர் வந்து பனிஷ்மெண்ட் பண்ண போறாரு, அந்த நேரத்துல நீ சிரிக்கலாமா, அது தப்பு இல்ல அப்படிங்கிற கேக்குறாரு. இதுல எந்த தவறுமே கிடையாது. இருந்தாலும் இந்த சாச்சனாவை பொறுத்தளவுல ஓ அப்ப நான் சிரிக்க கூடாதா, அவங்க பனிஷ்மெண்ட் பண்றாங்க அப்படிங்கறக்காக நான் சிரிக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. தீபக்கும் எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்றாரு, என்னமோ உனக்காக தானே அவர் பனிஷ்மெண்ட் பண்றாரு, அந்த இடத்துல நீ சிரிக்கிறது தப்பு தானே அப்படின்னு கேட்டா கூட திரும்பவும் நான் சிரிக்கவே கூடாதா அப்படிங்கிற கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாக்குற நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு. தீபக்கை பொறுத்தளவு ஒண்ணுதான் சொல்றாரு, ஏமா நீ சிரி சிரிக்காம போ, என்ன வேணாலும் பண்ணிக்க, மைக்க ஒழுங்கா மாட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த இடத்துல இருந்து கடந்து போயிடுறாரு. அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிற சத்யாவா இருக்கட்டும் ரஞ்சிதா இருக்கட்டும், என்னடா இந்த பொண்ணு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி முகம் சுளிக்கிற அளவுக்கு தான் சாச்சனாவோட செயல்பாடுகள் இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்மளோட முத்துக்குமரன் வந்து பனிஷ்மெண்ட் பண்றாரு. வேற ஒண்ணும் கிடையாது, எல்லாரும் மைக்க சரியா மாட்டுங்கப்பா, நீங்க மைக்க சரியா மாட்டலன்னா உங்க பக்கத்துல இருக்கிற ஒரு நபருக்கு தண்டனை கிடைக்கும், அதனால நீங்களும் சரியா மைக்க மாட்டுங்க, உங்க பக்கத்துல யாராவது சரியா மாட்டலன்னா சரியா மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பனிஷ்மெண்ட் எல்லாம் செய்யறாரு. அதுக்கப்புறமா சாச்சனாவுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. சாச்சனா என்னதான் இருந்தாலும் நீ இந்த இடத்துல பண்ணது தப்பு, உன்னோட ஆட்டிடியூட் இதா இருந்தாலும் அந்த இடத்துல நீ பேசியிருக்க கூடாது. தீபக் அண்ணனை பொறுத்தளவுல ஒரு பொறுப்புல இருக்கிறாரு, அந்த பொறுப்புல இருக்கும்போது ஒரு கேப்டனா இருக்கும்போது அவர் சொன்னது எந்த விதத்திலையும் தவறே கிடையாது. நீ தப்பு பண்ணிருக்க, அதனால நான் பனிஷ்மெண்ட் பண்ண போறேன், அந்த இடத்துல நீ சிரிக்கிறது தப்பு தானே அப்படின்னு சொல்லும்போது திரும்பவும் சாச்சனாவை பொறுத்தளவுல உனக்காக நானும் தான் பனிஷ்மெண்ட் பண்ணிருக்கேன், எனக்கு சிரிப்பு தான் வரும், இந்த இடத்துல எனக்காக நீ பனிஷ்மெண்ட் பண்ண போற அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, அதுல எந்த தவறுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி முட்டாள் தர்க்கம் தான் சாச்சனா பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியா முத்துக்குமரன் ஒண்ணு மட்டும் தான் சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் ஓன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து மட்டும் பார்க்காத, எதிரில இருந்து ஒருத்தர் வந்து சொல்றாரு, அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியை பல கோடி மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அந்த இடத்துல நீ இப்படி ரியாக்ட் பண்ணது ரொம்பவே தவறு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இந்த சாச்சனாவை பொறுத்தளவு நான் பண்ணது தவறே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்குது. பாக்குற நம்மளை பொறுத்தளவுல செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல வீடை ஒன்னாக்கிட்டானுங்க, டாஸ்கை செமையா கொடுப்பானுங்க, நிகழ்ச்சி சுவாரஸ்யமா போகும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல முழுக்க முழுக்க குரூப்பிசமும் புரணி பேசுறது மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரனோட பாதை மாறி போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதுவரையா யாரு கூடயுமே இவ்வளவு கனெக்ட் ஆகாத முத்துக்குமரன் இப்ப சாச்சனா கூட ரொம்பவே கனெக்ட்ல இருக்கிறாரு. அதுக்கு காரணம் சாச்சனாவோட நாடகம் தான். வீக்கெண்ட் எபிசோட்ல அழுது நாடகம் கிரியேட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம முத்தண்ணனங்க முத்தண்ணனங்க அப்படிங்கிற மாதிரி முத்தண்ணனை கட்டி பிடிச்சி அழுதாங்க. அதுல இருந்தே முத்துக்குமரன் சாச்சனா நம்ம மேல பாசம் வச்சிருக்கா, பாயாசம் வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கிட்டு இருக்காரு. இது கண்டிப்பா முத்துக்குமரனுக்கு பேக் ஃபயர் ஆகும். அதே மாதிரியே மஞ்சரியை வச்சு Vijay Tv பிரபலங்கள், அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற Vijay Tv பிரபலங்கள் முத்துக்குமரனை காலி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான திட்டத்தை பிளே பண்ணிட்டு இருக்காங்க 2 நாளா. பார்க்கும்போது நமக்குமே செம இரிட்டேட் ஆகுது. என்னடா Vijay Tv ப்ராடக்ட் எல்லாமே ஒண்ணு சேர்ந்துக்கிட்டீங்களா, அப்ப பலியாடு முத்துக்குமரன் தானா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் முத்துக்குமரனுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா மஞ்சரி கூடிய சீக்கிரம் எவிக்ட் ஆகி போனா முத்துக்குமரனோட கேம் நல்லா இருக்கும் அப்படிங்கறத என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சாச்சனாவோட இந்த திமிர்த்தனத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.